Bye See you.
Bye bye, thank you, bye bye. பார்த்தீங்களா, மலேசியாவில் நம்ம சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க. வீடியோ எத்தனை பணம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம H10க்கு போகலாம். இப்போ என்ன வந்திருக்குன்னா H8, இன்னும் ரெண்டு தள்ளி போகணும்.
உங்க brother.
Oh brother Suri.
Yes.
Yeah yeah, hi Suri. மலேசியாவில் ஒரு உங்கள் ஃபேன் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you.
My mother.
Your mother, okay. இவங்க அம்மா வந்து உன்னை ஃபாலோ பண்ணுறாங்களாம். Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ வந்து இந்த நான் இப்போ நிற்கிற இடத்து பேர் துனா மீனா. என்னதுப்பா, துனா மீனாவா? துனா மீனா அந்த இடத்துல நிற்கிறேன். இங்கே வந்து இப்போது கேஎல் பஸ், கேஎல் கோலாலம்பூர் போகிறதுக்கு பஸ் இருக்குது. இங்கேருந்து கிளம்பி போக வேண்டியது தான். பஸ் டிக்கெட் எடுத்தாச்சு. 1 மணிக்கு பஸ்ஸு, அங்கே 4 மணிக்கு போய் 4, 4:30க்கு போய்டும். அந்த நிற்க பாருங்க பஸ்ஸு, அந்த பஸ்ஸெல்லாம் போகும், 4 போய்டும். அங்கேருந்து செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் செக்கிங்கு, அப்புறம் இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ளைட்டில் உட்காந்தா மார்னிங் ஒரு 10:45 போய்டும். அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். தம்பிக்கிட்ட இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினேன். டிக்கெட்டும் எடுத்தாச்சு. அது எத்தனை வெள்ளியா ரிங்கா நூறுங்க? அது அதுப்பா. அது ரிங் சொல்லுவாங்க, வெள்ளி சொல்லுவாங்க. ரிங்கு எத்தனை ரிங்கு? சும்மா சொல்லு. 68 ரிங்கு. தூணா மீனா இடம் எங்கே இருக்குன்னா ஜேபி கிட்ட. கரெக்ட், ஓகே, ஜேபி கிட்ட இருக்குது. ஒரு நாள் நானும் கற்றுக்கணும். டிக்கெட் எடுத்தாச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்தா கரெக்டாக 4 மணிக்கெலாம் போய்டும். அங்கே போயிட்டு செக்கிங் முடிச்சு உள்ளே போக வேண்டியதுதான். மலேசியா ட்ரிப்பு சூப்பராக இருந்துச்சு. இன்னும் 4-5 வீடியோ பெண்டிங் இருக்குது, அதை நான் கண்டினியூவாக போடுறேன். Thank you. இப்போ நான் ஏற போகிறேன். இந்த பஸ்ஸு நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள் பஸ் வியூ. கரெக்ட் டைம் எடுத்துருவாங்க. பஸ்ஸே ஃப்ளைட் மாதிரி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில். ஓகே ஓகே, பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. டிக்கெட்டு செக் பண்ணியாச்சு. லக்கேஜ் வந்து பின்னாடி போட்டாச்சு. இப்போ கரெக்டாக இங்கேருந்து ஒரு 4 மணி நேரத்தில் போயிடும். ரொம்ப நீட்டாக இருக்குது பஸ். அங்கே 2 சீட்டு, இங்கே ஒரு சீட்டு. பாய் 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 நண்பர். அவர் அண்ணா கூட வந்து 8 kg இருக்கிறாரு. எல்லாம் இங்கே நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அப்பாடி. ஓகே, கரெக்டாக இந்த கேஎல் தூங்கிட்டேன். சரியான தூங்கிட்டேன். அவர் தான் எழுப்பி விட்டார். எழுப்பி விட்டு வந்து சொன்ன இடத்துக்கு வந்தார். இறங்கிட்டேன். பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் இருக்கேன். உள்ளே போனோம். செக்இன் இருக்குது, இமிக்ரேஷன் இருக்குது, எல்லாம் முடிச்சுட்டு அங்கே போய் உட்காரலாம் வாங்க. உள்ளே வந்துட்டேன். 5th floor, Malaysian Airlines, Malaysian hospital இன்னும் போட்டிருக்கு. போய் பார்க்கலாம் வாங்க.
ஓகே, உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பேக் வந்து அந்த இடத்துல கொடுத்தாச்சு. செக்கின் முடிஞ்சாச்சு. முடிஞ்சோடனே போர்டிங் பாஸ் கொடுத்துட்டாங்க. இப்போது போர்டிங் பாஸ் வாங்கிட்டு என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு இமிக்ரேஷன். எனக்கு 8:35ன்னாங்க எனக்கு. சரி, ஓகே, எப்படி போகணுன்னு கேட்கலாம். ஓகே, உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே பேக் வந்து செக்கிங் கொடுத்துட்டு, அதுவும் இமிக்ரேஷன் பக்கத்துலேயே அது முடிச்சுட்டு, அப்புறம் இந்த பேக் செக் பண்ணுவாங்க. ஒரு அப்படியே உள்ளே போயிட்டு அதில் போட்டு இப்போ கரெக்டாக உள்ளே வந்தாச்சு. இப்போ எந்த இடத்துல டிபார்ச்சர்னு தெரியல எனக்கு. அங்கே போர்டு இருக்கும். அந்த போர்டு வந்து ஃப்ளைட் நம்பர் இருக்கும், எந்த டெஸ்டினேஷன் இருக்கும், எந்த இடம்ன்ட்டு. அதை பார்த்துட்டு இந்த போர்டு தான். அதை பார்த்துட்டு அந்த இடத்துல போய் நிற்கணும். ஓகே, நம்ம ஃப்ளைட் நம்பர் MH182. Okay, Chennai H10 இருக்குங்களா? 9:25 MH8 ஆகி போயிடுச்சு. H10 H10 போட்டுருந்துச்சு இல்லையா? அந்த பக்கம் போனால் H4, H6, H8, H10. நம்ம சென்னையில் தாங்க ஏர்போர்ட்டு பயந்து பயந்து கேட்கணும், எப்படி உள்ளே போகிறது, எப்படி வர்றது. இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. கரெக்டாக அந்தந்த கவுண்டரில் நிற்கிறாங்க. நம்ம சொன்னாலே போதும், சென்னை go that side, inside அப்படி இப்படி கரெக்டாக சொல்லிட்டாங்க. போகிறப்போ நான் பிரதரோட போனேன். வரப்போ அங்கேருந்து பஸ் ஏறி தனியாக வந்துட்டேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இல்லையா? H10. இப்போது மலேசியாவில் காலைல 6 மணி ஆகுது. இங்கே பாருங்கள், நம்ம இந்தியன் டைம் 3:30, 3:30, 4 கரெக்டாக விடிகாலையில் நம்மளுக்கு அங்கே 3:30, எனக்கு இங்கே 6 மணி. H10. அப்பா, எவ்வளோ பெருசுங்க தெரியுதுங்களா? அது பாட்டு போகுது. என்ன இப்படி போகிறப்போ நடக்க முடியாதவங்க, வயசானவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்ட்டு அங்கங்கே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நின்னா போதும், அதுவே கூட்டின்னு போய்டும், தெரியுதுங்களா? அவ்வளோதான், நம்ம நடக்கலாம் கூட. சில பேர் பொறுமையாக நின்று வருவாங்க. நானும் பொறுமையாக போகிறேன், வேறு வேலை என்ன இருக்குது? மணி 6 மணி ஆகுது இப்போது. இங்கே 9:25 ஃப்ளைட்டு. ஓகே, இப்படி இருக்கு பாருங்கள். இங்கே சென்னையிலேருந்து மலேசியா, மலேசியா To சென்னை. நம்ம ஊரில் எல்லாருமே வந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வராதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. நானே ஃபஸ்ட் டைம் 54, 55 வயசில். ஸோ இப்படி நான் காமிக்கிறதால அடுத்து வரவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? லிஃப்ட்டு அங்கேருந்து வந்து பேக் செக்கிங் போட்டது, லிஃப்ட்டில் ஏறினது, அஞ்சாவது மாடி வந்தது, அப்புறம் வந்து இமிக்ரேஷன் வந்து அந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது, காமிக்கக்கூடாது. ஸோ அதை தாண்டி வந்துட்டு இந்த பேக் செக் பண்ணுவாங்க, அதுவும் செக் பண்ணியாச்சு. இப்போது அந்த மேலே வந்து போர்டு நம்மளை பார்த்தாலே தெரியும். ஃப்ளைட் நம்பர் பார்த்தா என்ன H2 வாசி அது பார்த்துட்டு நானே போயிடுறேன், அவ்வளோதான். பெரிய விஷயமே கிடையாது, ஈஸியாக தான் இருக்குது. எனக்கு ஓரளவு படிக்க தெரியும், பிகாம் படிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கினேன். சப்போஸ் படிக்காதவங்க நிறைய பேர் வருவாங்க, அம்மாவை கூட்டின்னு அப்பாவை கூட்டின்னு. சில பேர் அம்மா தனியாக இருப்பாங்க, அப்பா அவங்க வந்து கைடன்ஸ் இருக்காங்க இங்கே, அங்கங்கே நிற்கிறாங்க, கேட்டால் கரெக்டாக சொல்கிறாங்க. அம்மா முருகா அதுவே அப்படி நவுந்து போயிடுது. நான் போனது H10, இப்போ தான் H4 H6 வந்திருக்கு. H10 லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டு போக வேண்டியது இருக்குது. இந்தியத்தை போல அட இங்கே உள்ள வாழ்க்கை எங்கே போய் சொல்ல உன இஷ்டப்பா நம்மூரை போல ஊரும் இல்லை. H4 H5 H6 அப்படி போயின்னு இருக்கேன் இல்லையா? அப்படி போயின்னு இருக்கிறப்போ அங்கங்கே பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல ப்ரே ரூம் வச்சுருக்காங்க. அந்த முஸ்லீம்ஸ் எல்லாம் ப்ரே பண்ணுவாங்க, அந்த ப்ரே ரூம் அங்கே வச்சுருக்காங்க.
Hello.
Hi.
You're a YouTuber, right?
Yeah, I'm YouTuber. How are you?
Yeah, my mom follows you.
What?
My mom follows you.
Your mom follows me.
Yeah, yeah.
Where is your country?
Malaysian, I'm a Malaysian. Yeah, yeah.
Oh, nice. Ma'am, name?
My mom name is Veni.
Veni.
Yes.
Okay. Hi Veni sister, உங்கள் டாக்டரை மீட் பண்ணேன், ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
Nice to meet you.
Nice to meet you too.
Love you.
Good to see you.
அம்மா ரொம்ப கேட்டாச்சு. Okay, thank you, thank you.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க பிரதரை கேட்டுதான். உங்க brother.
Oh, brother Suri.
Yeah. Yes.
Yeah. Hi Suri, மலேசியாவில் ஒரு உங்கள் ஃபேன் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you.
My mother. <laughs> Yeah.
Your mother, okay. இவங்க அம்மா வந்து உன்னை ஃபாலோ பண்ணுறாங்களா? Thank you, bye bye.
Bye bye. See you.
Thank you, bye bye. பார்த்தீங்களா, மலேசியாவில் நம்ம சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க. வீடியோ எத்தனை பணம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம H10க்கு போகலாம். இப்போ என்ன வந்திருக்குன்னா H8, இன்னும் ரெண்டு தள்ளி போகணும். இருக்கிறதால கொஞ்சம் ஈஸி, வயசானவங்க கொஞ்சம் ஈஸியாக போயிடலாம். மூவ் ஆகும் தெரியுங்களா? அவ்வளோ. நிறைய பேர் நினச்சிருப்பேன், இவன் என்னடா இதான் நாங்கள் பார்த்தது இல்லையான்னு கேட்பீங்க. பார்க்காதவங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும் இல்லையா? எப்படின்னா எப்படி சொல்கிறது, மேஜிக் பண்ணுறேன், ஒருத்தர்கிட்ட காயின்ஸ் எடுக்கிறேன், அது வந்து புதுசாக பார்க்கணும், ஆச்சரியமாக இருக்கும், வா உன்னு கை தட்டுவாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சவங்க அவ்வளோதானடா ஈஸி போடான்னுவாங்க. அதே மாதிரி தான் புதுசாக வரவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், அடிக்கடி வந்து போகிறவங்க பழகிட்டு இருக்கும், அவ்வளோதான். ஓகே, அப்படியே வந்தாச்சு. வந்து பார்த்தா H10 இங்கே வந்துருச்சு.
மணி இப்போ 6:10 அவ்வளோதான் இருக்கும். ஸோ அப்படியே உட்கார வேண்டியது, அங்கே இடத்த தேடி, இந்த மாதிரி இடத்த தேடி உட்கார வேண்டியது தான்.
Perhatian, penerbangan Malaysia pesawat MH260 MH
வந்தாச்சு. மணி இப்போ கரெக்டாக 6:15 ஆகுது. H10 அங்கே வந்து உட்காந்துட்டேன். ஃப்ளைட்டு 9:25, 9:30ன்னு வச்சிங்களேன், 6:30, 6:15, 6:30, 7:30, 8:30, 3 ஹவர்ஸ் முன்னாடியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டேன். அவ்வளோதான். ஒரு 3 ஹவர்ஸ் போனால் இங்கே உட்காந்து தூங்க வேண்டியது தான். பார்க்கலாம். H8, H10 அங்கேருந்து வரப்போ பிரதர் ப்ரெட்டு, அப்புறம் வந்து வாட்டர் பாட்டில், எனக்கு பிடிச்ச கோக். திட்டுவாங்க வீட்டில், அதை குடிக்கிறதுக்கு கெடுதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு அப்பப்போ எப்போனா ஒரு தடவை. ஓகே, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறது, அப்படியே தூங்க வேண்டியது தான். ஓகே, ஒரு தூக்கம் தூங்கிட்டேன் இந்த இடத்துலையே உட்காந்து நல்லா தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா மணி 8, 8:30, 9 மணி ஃப்ளைட், இன்னும் 1 ஹவர் இருக்குது. சரி, அப்படியே அப்படியே நடந்து போய்கின்னு வந்துருந்தேன். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி படுத்துன்னு இருந்தேன். இந்த பாருங்க, ஒருத்தர் படுத்துன்னு இருக்காங்க. அங்கே நான் தான் படுத்துருந்தேன் கொஞ்ச நேரம். இவர் படுத்துன்னு இருக்கார் இல்லையா, பக்கத்தில் நான் தான் உட்காந்து படுத்துன்னு இருந்தேன் கொஞ்ச நேரம். நல்லா வாட்டமாக இருந்துச்சு படுக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இன்னும் 1 ஹவர் எப்படா போன்ட்டு இருக்கு. போயிட்டு இந்த 10 வாட்டி நடந்துட்டேன், இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் பொறுமையாக. பல நாட்டு மக்கள், பல நாட்டு ஆட்கள், பல விதமான ஃபேஸ்கள். பட் வந்து மலேசியாவில் வந்து எந்த ஒரு மால் போனாலும் சரி, எந்த ஒரு பார்க்கு, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அங்கே இருக்க போலீஸ் ஆகட்டும், செக்யூரிட்டி ஆகட்டும், நான் குனிஞ்சு விஷ் பண்ணுறது, சிரித்து பேசுறது, ஒரு போலீஸ்கிட்ட கூட ஈஸியாக மூவ் பண்ண முடியாது இருக்குது. ஒரு இடத்துக்கு போனோம், எங்கே கார் பார்க் பண்ணணும்னு கேட்குறோம், சிரிச்சுன்னு அழகாக அவ்வளோ சூப்பராக சொல்கிறா போல. ஆச்சரியமாக இருந்துச்சு. தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? பின்னாடி இருங்க, ஏர்பிளேன் நிற்க பாருங்க, ஏர்லைன்ஸ். ஓகே, இங்கே மக்கள் வெளியே போகிறாங்க அங்கேருந்து. நாம் இங்கே நிற்கிறோம். இப்போது H10 அங்கே போனோம். மணி 8:30, 9 மணி ஃப்ளைட்டு. 1 ஹவர் முன்னாடி உள்ள விடுவாங்களா? நல்லா தூங்கிட்டு வரேன். பார்க்க பார்க்க ஆனந்தம், பறவை போல உல்லாசம்.
யாருமில்லை எங்கும் சந்தோஷம், வெறும் பேச்சு வெட்டி கூட்டம் ஏதுமில்லை இந்த ஊரில். கள்ளம் கபடம் வஞ்சகமின்றி கண்ணியமோடு உணவுடன் வாழும்
Pada jam 11 pagi melalui pintu G6.
அக்கறை. 8H8 gate open பண்ணிட்டாங்க.
Panggilan terakhir untuk penumpang-penumpang penerbangan Malaysia.
உள்ளே போக வேண்டியதுதான் இப்போ. Belt guilt watch எல்லாத்தையும் கைட்ட சொல்லிட்டாங்க. எல்லாம் கைட்டாங்க பாருங்கள்.
Panggilan terakhir untuk penumpang.
Check பண்ணி வெளியே வந்தாச்சு. இப்போது இங்கே இடத்துல போர்டிங் காமிச்சிட்டு உள்ளே போக வேண்டியது தான். காமிச்சாச்சு, கீழே போக சொன்னாங்க. அப்படியே கீழே போக வேண்டியது தான். கீழே போய்ங்கன்னா உட்கார சொன்னாங்க. மணி 8:35. ஃப்ளைட்டில் எப்படி இருக்கு பாருங்க, பின்னாடி நீட்டாக இருக்குது. காலை நேர பூங்குயில் கவிதை பாடத்தோம், கலைந்து போகும் மேகங்கள் கவனமாக கேட்ட பாடல் காற்று. ஓகே, எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும். MH 182 சென்னை அங்கே போட்டிருக்கு. எப்போ உள்ள விட்றாங்க தெரில. உள்ளே வந்தாச்சு, அவ்வளோதான். 9:25 ஃப்ளைட் போவோம். நம்ம ஒரு இடத்த பார்த்து உட்காந்தாச்சு. 8:45க்கு உள்ளே விடுவாங்கன்னு நினைக்கிறேன். 9:25க்கு ஃப்ளைட்டு. மக்கள்லாம் இங்கே உட்காந்துட்டாங்க பின்னாடி. அப்படி பாருங்கள். செக்கிங் முடிச்சுட்டு யாருமே இல்லை பாருங்கள். நான் தான் லாஸ்ட்டு. பொறுமையாக போகிறேன், எது அச்சின்னு புச்சின்னு போகணுன்ட்டு. ரைட், இந்த போர்டிங் பாஸ் சீட் நம்பரையும் காமிச்சாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம வேண்டிய ஃப்ளைட் இங்கே நிற்கிது. இதுதான் இப்போ இதில் தான் நம்ம ஏற போகிறோம். அந்த பக்கம் போயிட்டு அவ்வளோதாங்க. எல்லாருக்குமே இந்த ஃப்ளைட் முன்னாடி ஃபோட்டோ பிடிக்கணும், எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அந்த ஆசை எனக்கும் இருக்குது. இப்போவும் பாருங்கள், நீ ரோட்டில் போகிறப்போ ஃப்ளைட் மேலே போச்சுன்னா எல்லாம் அனந்தம் பார்ப்பாங்க. பார்க்குறாங்களா இல்லையா? வழக்கமாக 10 வாட்டி 20 வாட்டி 100 வாட்டி போயிட்டு வரவங்க பார்க்க மாட்டாங்க. என்னன்னா ஒரு வாட்டி போயிட்டு வரவங்க அப்படி அண்ணாந்து பார்ப்பாங்க. அது ஒரு சந்தோஷம் இல்லையா? Right, okay. Car டயர்லாம் check பண்ணணும்.
இருக்குது பாருங்க. உள்ளே போயிட்டு போக வேண்டியதுதான். Seat number 21D. Okay, 21D பார்க்கலாம். ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. ஹாய்.
Hi.
இங்கே வந்து மலேசியா சென்னை சுற்றி பார்க்க வராங்க. நான் சென்னை மலேசியா சுற்றி பார்த்துட்டு வரேன். ரைட். வந்து பிஸ்னஸ் டிக்கெட்டில் வந்தேன், ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ போகிறப்போ எக்கனாமிக் டிக்கெட்டில். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் this one. இது கொஞ்சம் சீட்டில் ரொம்ப டைட்டாக இருக்குது. அது வந்து ரெண்டு ரெண்டு பேர் உட்காரலாம். இங்கே மூணு, இங்கே மூணு, அந்த பக்கம் மூணு. இந்த எக்கனாமி, அது பிஸ்னஸ். அது வேறு லெவலுங்க. பார்ப்போம், எல்லாத்தையும் பார்த்துக்கணும் இல்லையா? ரைட். ஸோ மேக்ஸிமம் எல்லாம் வந்துட்டாங்க. கரெக்டாக 9:30 ஆகுது. நம்மள இந்தியன் டைமில் கரெக்டாக 7 க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, எல்லாம் சாப்பிட்றாங்க. பிஸ்னஸ் கிளாஸில் வந்துனே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு தந்திருக்காங்க, என்ன தந்திருக்காங்க பார்க்கலாம். ஒரு ஃப்ரூட் சாலட், யோகாட், ஒரு வாட்டர் பாட்டில், கொஞ்சம் pulao, chicken, peanut, salted peanuts, one roti, glass. நான் வரப்போ பார்த்துருப்பீங்க, இது இவ்வளோ தான் லிமிட், அது மேலே தரமாட்டாங்க. பிஸ்னஸ் கிளாஸில் வந்துனே இருப்பாங்க.
Berhati-hati semasa buka penumpang di atas dan pastikan barangan anda telah diambil.
Chennai வந்தாச்சு. மணி இப்போது சென்னை டைம் வந்து
Anda dibenarkan menggunakan peralatan elektronik mudah alih dan perkhidmatan selular sekarang.
10:45. 10:45 வெளியே போகிறதுக்கு 11:45 ஆகிடும்.
Terima kasih telah terbang bersama Malaysia Airlines yang juga ahli Oneworld dan kami berharap anda telah menikmati layanan Malaysian Hospitality kami.
செக்இன்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிக்கிறதுக்கு வந்துருச்சு. அங்கே பாருங்க, Flight விட்டு இறங்கியாச்சு. நம்ம தாய் மண் மேலே கால் வச்சாச்சு. தாய் மண்ணே வணக்கம். என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் வந்தால் ஒரு பெரிய மூச்சு வர மாதிரி இருக்கும். ஏன்னா மலேசியாவில் இருந்தேன், கொஞ்சம் பயம் இருந்துச்சு. தெரியாத இடத்துக்கு போயிடணும், பாஸ்போர்ட் வேறு பாக்கெட்லேயே வச்சுருக்கணும். நம்ம ஊர் நம்ம ஊர் தான். ஓகே, வந்து வெளியே வரணும். லக்கேஜ் அங்கே போட்டிருக்கேன் இல்லையா, அதை எடுத்துன்னு போக வேண்டியதுதான்.
நம்ம ஏர்போர்ட். இங்கே ஒரு சின்ன இமிக்ரேஷன் இருந்துச்சு, அது முடிஞ்சிச்சு. மலேசியாவிலேருந்து வர பேக் எட்டாம் வருதுன்னாங்க, பார்க்கலாம். நம்ம ரிப்பன் கட்டி வச்சுருப்பேன், எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். இங்கே இன்னும் வரலையே நம்மளுது. இது கிடையாது. வருது பாருங்க, தலைவர் நிரந்தரம் வருதா? ரிப்பன் கட்டி தூரத்தில் பார்த்தா தெரியணும் ஒரு அடையாளத்துக்கு. இது எந்த இல்லையே, எந்த இது என்ன மாதிரி யாரும் ரிப்பன் கட்டியிருக்காங்க? நோ, எல்லாமே ரெட் கலர் ரிப்பன் கட்டினா என்னங்க வருது? இதுலேயும் ரெட் கலர் ரிப்பன் பேக் வந்துடுச்சு. உள்ளே போய் மாட்டிருந்துச்சு ரெட்டு. நம்மளது என்ன பேக்குன்னா இது பார்த்தாலே தெரியும். ஜோஹோ என் பையன். ஓகே, இன்னும் ஒன்றரை வெளியே போயிடலாம். இங்கே வந்து 1 2 3 4 5 6 பேக்கு ரிசீவ் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறங்கி வந்து கேட்குறாங்க எங்கேருந்து வரீங்கன்ட்டு. மலேசியான்னு உங்களுடைய செக்ஷன் 6 தோ இந்த மாதிரி வருது இல்லைங்களா? அது பேர் என்னமோ சொன்னாங்க, மறந்துட்டேன். ஓகே, வெளியே போயிடலாம். சுங்கத்துறை சிவப்பு போயிட்டோம். நம்மளுடைய ஏர்போர்ட். ஓகே, வெளியே வந்தாச்சு. வெளியே போயிட்டு ஆட்டோனா டேக்ஸினா ஊபர் எதனா புக் பண்ணி போக வேண்டியதுதான். நம்ம ஊபர்லாம் கிடையாது, நம்ம ஃபோனில் எதுவுமே கிடையாது. பேசுவேன், ரெக்கார்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். ஐயோ, இவ்வளோ தான் நம்ம ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கு நான் தலைவர். நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கா. Right, okay okay. இப்போ இவரு கூட கரெக்டாக பார்த்து நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு வந்தார். சரி வாங்க, போயிட்டே இருக்கலாம். போயிட்டு சூரிய என்ன பண்ணுறான் பார்க்கலாமா? 5 நாள் சூர்யா பார்த்து. சூரியே உள்ள வரேன், உள்ள வரேன், உள்ள வரவா? அம்மாடி முருகா, எங்கடா அவன் என்ன பண்றான்? சூரியே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? கேளு.
அப்பா அம்மா நாளைக்கு நிக்க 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 நாளைக்கு காப்பி.
ஆ, சரி சரி, ஓகே ஓகே. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், 5 நாள் ஆச்சு சூர்யா பார்த்து. இப்போ தான் சூர்யா பார்க்குறேன். நல்லா இருக்கியா?
நாளைக்கு.
சாப்பிட்டேன்னு கேட்டு எல்லாரையும்.
அன்னைக்கு சாப்பாடு.
ஓகே, ஒரு வழியாக வீட்டு வந்து சேர்ந்தாச்சு. கைமாய் கொஞ்சம் ஹலோ. ஒரு வழியாக வந்தாச்சு. பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம். சொல்லி நான் குளிச்சுட்டு வரேன்.
பார்க்கணும்.
என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
தண்ணி பாட்டில்.
எதுக்கு? குடிக்கிறதுக்கு? பாத்ரூம். சரி, ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ்.
பையன் பல்ல பல்ல.
ஆ, விக்கியா விக்கியா அப்பாடி. ஓகே, இப்போ மலேசியாலேருந்து கிளம்பி சென்னை வந்த வரைக்கும் ஒரு வீடியோ போட்டேன். கட் பண்ணி கட் பண்ணி, இதுவும் கஷ்டம்தான் வேலை தாங்க. யூடியூப் ஈஸ்னு சொல்கிறாங்க. எனி டைம் ஃபோனில் சுற்றின்னு இருக்கணும். சரி, ஓகே, பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.